சிவ சிவ திருச்சிற்றம்பலம். அத்திமுகவன் மத்தன் மழலையை நித்தம் நினைப்பவர் முத்தி பெறுவரே. அத்திபுர கந்தனுக்கு அரகுரோகரா, ஆறுமுக வேலவனுக்கு அரோகரா, அருள் கொடுக்கும் வேலவனுக்கு அரோகரா. வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போகிறோம். நாங்கள் நிற்கிற இடம் என்று சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இலங்கையில் காரைநகர் பிரதேசத்தில் மிகவும் அழகான ஒரு பகுதி அத்திபுரம். இலங்கையிலேயே நிறைய பொக்கிஷங்கள் புதைஞ்சிருக்கிற ஒரு முக்கியமான பகுதி இந்த காரைநகர் பிரதேசம். இலங்கையின் வடக்கே தொண்டமனார் செல்வச்சன்னதி ஆலயம் முதல் தெற்கே கதிர்காம ஆலயம் வரை வேல் விடு தூது மயில் விடு தூது என்று சொல்லப்படுகின்ற வேலவனுடைய அருள் பாலித்து கொண்டிருக்கின்ற மிகவும் பொக்கிஷங்கள். அந்த வகையிலே அந்த ஆலயங்கள் போலே இங்கே அத்திமுக கந்தனுக்கும் வாய்கட்டி பூஜை செய்யப்படுகின்ற மிகவும் மகத்துவமான சில விடயங்கள் இங்கே காணப்படுகின்றன. அப்படிப்பட்ட இந்த ஆலயத்தில் நாங்கள் இன்றைக்கு வீற்றிருக்கிறோம். உண்மையிலே காரைநகர் பிரதேசத்துக்கு யார் வந்தாலும் இந்த ஆலயத்தை இங்கே காணப்படுகின்ற முருகனுடைய பவர், அதனுடைய சக்தி எப்படி என்றது நிறைய பேருக்கு தெரியும். இந்த ஆலயத்தில் வந்து பல பேர் மிகவும் தங்களுடைய பலன்களை பெற்றிருக்கிறார்கள். அத்தகைய ஒரு ஆலயத்தில் நாங்கள் இன்றைக்கு உங்களுக்காக சிறந்த ஒளிப்பதிவுகளை உங்களுக்காக வழங்குறதுக்கு காத்திருக்கிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகிறோம். இன்றைய நாளில் அலங்கார உற்சவமான முதலாவது இன்றைய தொடக்க நாளிலே நயினை சிதம்பரம் இசை பத்மநாதன் சிவமைந்தன் அவர்களுடைய இசை கச்சேரியினை நாங்கள் இங்கே கண்டுகளிப்பதற்காக ஆவலோடு வந்திருக்கிறோம். வீடியோக்குள்ளே போவோம், பார்த்து மகிழுங்கள்.
கந்த குமரா வடிவேல, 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 கந்த குமரா வடிவேலா கௌரி பாலா வடிவேலா கந்தா குமரா வடிவேலா கௌரி பாலா வடிவேலா கந்தா குமரா வடிவேலா. ஆ ஆ கார்த்திகேய கருணாசாகர கார்த்திகேய கருணாசாகர கார்த்திகேய கருணாசாகர கார்த்திகேய கருணாசாகர தீனசரண்ய வடிவேலா தீன தீனசரண்ய வடிவேலா சுவாமிநாத வடிவேலா சுவாமிநாத வடிவேலா கந்தா குமரா வடிவேலா கந்தா குமரா வடிவேலா ஆகந்தா குமரா வடிவேலா ஆகந்தா குமரா வடிவேலா ஆகந்தா குமரா வடிவேலா கௌரி பாலா வடிவேலா கந்தா குமரா வடிவேலா கார்த்திகேய கருணாசாகர் தீனசரண்ய வடிவேலா தீனசரண்ய வடிவேலா சுவாமிநாதா வடிவேலா சுவாமிநாதா வடிவேலா பாவா முருகா வடிவேலா பாவா முருகா வடிவேலா பாவா முருகா வா வா முருகா வடிவேலா, வா வா முருகா, வா வா முருகா வடிவேலா, வா வா முருகா வடிவேலா, வா வா முருகா வடிவேலா, வா வா முருகா வடிவேலா.